வணக்கங்களே. மதுரைக்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல ராமசாமி அப்படின்னு சொல்லி ஒரு விவசாயி இருந்தாரு. இவருக்கு ஒரே ஒரு பையன்தான். ராமசாமிக்கு வந்து விவசாயம் பார்க்கறது மட்டும்தான் வந்து ஒரே தொழில். அவருக்கு வேற எந்த தொழிலுமே இல்லை. விவசாயத்துல போதிய அளவுல வருமானமும் இல்லை. அதுவும் விவசாயத்தை சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். ராப்பகலா கஷ்டப்படணும், வெயில்ல அலையணும், மழையில நனையணும், இந்த மாதிரியான பல கஷ்டங்கள் இருக்கு. அதனால தன்னுடைய மகனை வந்து இந்த மாதிரி விவசாயத்துல இறக்கக்கூடாது, அவன் வந்து ஏசி ரூம்ல தான் வந்து அவன் சம்பாதிக்கணும், கை நிறைய சம்பாதிக்கணும், கஷ்டமே படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரு கஷ்டப்பட்டு தன்னுடைய மகனான வடிவேலு வந்து இன்ஜினியரிங் படிக்க வச்சாரு. மாசம் மாசம் அவனை வந்து இன்ஜி இன்ஜினியரிங்காக அவனை வெளியூர்ல தங்கி ஹாஸ்டல்ல படிக்க வச்சாரு. மாசம் மாசம் அவனுக்கு ஐயாயிரம் ரூபாய் பணமும் அனுப்பி வச்சுட்டே இருந்தாரு. எப்படியாவது படிச்சு தான் பையன் வந்து இன்ஜினியர் ஆகணும், அவனுடைய ஆசையெல்லாம் நிறைவேறணும், அவன் வந்து ஒரு நல்ல இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆசை எல்லாத்தையுமே வந்து நிராகரிச்சு தான் மகன் எதை கேட்டாலும் வாங்கி கொடுக்கறது, தன் மகன் வந்து என்னெல்லாம் விரும்புவான் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து வந்து அவனை கவனிச்சு வளர்த்துட்டே வந்தாரு. ஒரு கட்டத்துல அவருடைய மகனும் வந்து இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சிட்டான். அவர் அன்னைக்கு தான் எப்பா எப்படியோ கஷ்டப்பட்டு நம்ம பையனை வந்து இன்ஜினியரிங் படிக்க வச்சிட்டோம், இனி அவன் அவனுடைய வாழ்க்கையை அவனே பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லி அவன் அப்பா நினைச்சிட்டே இருந்தாரு. அதுக்கப்புறம் பையனை இப்போ கை நிறைய வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டே இருந்தாரு. அதுக்கப்புறம் பையன் வந்து சென்னைக்காக வேலைக்கு போயிருந்தான். அப்போ இன்டர்வியூல வந்து அவன் செலக்டும் ஆயிட்டான். அவனுக்கு முதல் மாத சம்பளம் வந்து எட்டாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எனக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படிங்கிற தகவலை வந்து தன்னுடைய த அப்பா கிட்ட வந்து சொல்லியிருக்கான். இந்த மாதிரி அதாவது அம்மா கிட்ட சொல்லியிருக்கான், எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, மாசம் எட்டாயிரம் ரூபா அப்படிங்கிற விஷயத்தையும் தன்னுடைய அம்மா கிட்ட வந்து சொல்லியிருக்கான். அம்மா வந்து அப்பா கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா என்னடா எட்டாயிரம் ரூபா தான் சம்பளமா அப்படின்னு சொல்லி விவசாயியான ராமசாமிக்கு அதிர்ச்சியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வெளியே வந்து தன்னுடைய நண்பர்கள்கிட்டையும் அந்த கிராமத்துல சில பேர்கிட்டையும் இந்த மாதிரி சொல்லியிருக்கான். இந்த மாதிரி என் பையனை நான் கஷ்டப்பட்டு இன்ஜினியரிங் படிக்க வச்சேன், அவன் என்னடா சென்னைக்கு போயிட்டு இப்போ வேலையும் கிடைச்சிச்சு, ஆனால் சம்பளம் தான் ரொம்ப குறைவு, மாதம் எட்டாயிரம் ரூபா தான் சம்பளம், அவனுக்கு இந்த எட்டாயிரம் ரூபா எப்படி பத்தும், அவன் எப்படி வாழ்க்கையை நடத்துவான், தனியாக வேற இருக்கிறான் அவன் அப்படின்னு சொல்லி புலம்ப ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ அந்த கிராமத்துல இருந்த பெரியவங்க எல்லாருமே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த காலத்துல வந்து இன்ஜினியரிங் படிச்சா நிறைய பேருக்கு வேலையே இல்லாம இருக்கிறாங்கப்பா, உன் பையனுக்காவது படிச்சு முடிச்ச உடனே வேலை கிடைச்சிருக்கு, அதை நினைச்சு நீ சந்தோஷப்படு, இப்போ எட்டாயிரம் ரூபாய் இருந்தாலும் போக போக கொஞ்சம் கொஞ்சமா வந்து அவனுக்கு அதிகமான சம்பளம் கிடைக்கும், ஆரம்பத்துல எட்டாயிரம் வந்து குறைவு தான், அவன் வந்து அனுபவம் ஆக ஆக அவனுக்கு அதிகமான சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராமசாமி எல்லாரும் வந்து தேத்திருக்காங்க. அது இருந்தாலும் ராமசாமிக்கு மனசு வந்து சரியே இல்லை. எட்டாயிரம் ரூபாய் வச்சு இந்த பையன் வந்து எப்படி அவன் வந்து வாழ்க்கையை ரன் பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கவலையோட இருந்திருக்காரு. ஆனா அவருடைய பையனுக்கு அதெல்லாம் வந்து அந்த எண்ணமே அப்படி கிடையாது. நமக்கு எப்படியோ வேலை கிடைச்சிச்சு, நம்ம இனி சம்பாதிக்க போறோம், நம்ம இனி அப்பாவோட கையை வந்து எதிர்பார்க்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆணவம் அவன் தலைக்கு மேலே ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் அவனுக்கு அவனுடைய கம்பெனில அவனுக்கு ஆஹ் மாசம் பிறந்தா ஏழாம் தேதி தான் வந்து அவங்களுக்கு அவனுக்கு சம்பளமும் போடுவாங்க. அதே மாதிரி முதல் மாசம் அவன் வந்து வேலையும் செஞ்சு முடிச்சிட்டான். முதல் மாசம் அவனுக்கு ஏழாயிரம் ரூபாய் வந்து சம்பளமும் போட்டுட்டாங்க. பேங்க்ல வந்து அவனுடைய பேங்க்ல வந்து இந்த அக்கௌண்ட் விழுந்தவொடனே, காசு வந்து விழுந்தவொடனே அவனுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அளவு கடந்த சந்தோஷத்துல இருந்தோடனே நம்ம வீட்டுக்கு ஏதாவது செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வந்து ஃபோன் பண்ணி நம்ம இந்த மொத மாச சம்பளத்துல நம்ம வீட்டுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்றான்.
ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ண உடனே அந்த ஃபோனை வந்து அவருடைய அப்பா தான் எடுக்கிறாரு. அவன் அப்பா கிட்ட வந்து அதிகமாக வந்து பேச மாட்டான். எதுவாக இருந்தாலுமே வந்து அவனுடைய அம்மா கிட்ட மட்டும்தான் பேசுவான். ஆனால் அப்பா வந்து ஃபோன் எடுப்பார் அப்படின்னு சொல்லி அவன் எதிர்பார்க்கவில்லை. அன்னைக்கு வந்து அப்பா தான் ஃபோன் எடுத்து பேசினாரு. பேசின உடனே மகன்கிட்ட மகன் வந்து அப்பா கிட்ட வந்து எதுவுமே பேசாம, அப்பா நீங்க நல்லா இருக்கீங்களா, உடம்புலாம் எப்படி இருக்கு, ஊர்ல எல்லாம் எப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சும்மா லைட்டா வந்து விசாரிச்சான். விசாரிச்சுட்டு நல்லா இருக்கம்பா, நீ எப்படி இருக்க, சாப்பிட்டியாப்பா அப்படின்னு சொல்லி பதிலுக்கு அவருடைய அப்பாவும் வந்து மகன் கிட்ட விசாரிச்சாங்க. விசாரிச்சுட்டு பையன் வந்து சொல்றான், அப்பா எனக்கு இந்த ஏழாம் மாசம் மாசத்துக்கு ஏழாம் தேதி எனக்கு சம்பளம் போட்டுருவாங்க, என்னோட கம்பெனியில இன்னைக்கு எட்டாம் தேதி எட்டாயிரம் ரூபாய் சம்பளமும் போட்டுட்டாங்கப்பா, நான் மொதல் மாசம் சம்பளமும் வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னோடனே அப்பா அப்படியே அப்பா ரொம்ப சந்தோஷம்பா அப்படின்னு சொல்லி அவருடைய தந்தை சொல்லியிருக்காரு. உடனே வந்து மகன் சொல்லியிருக்காரு, அப்பா உனக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்பா, உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். அப்போ வந்து தந்தை ஏற்கனவே தன்னுடைய மகனுக்கு எட்டாயிரம் ரூபாய் தான் சம்பளம், அதை வச்சு அவன் எப்படி வந்து வாழ்க்கையை ரன் பண்ணுவான், எப்படி வந்து சென்னையில வந்து இது பண்ணுவான் அப்படின்னு ரொம்ப கவலையோட இருந்துட்டு போய் தன்னுடைய மகன் வந்து என்ன எவ்வளோ ஏதாச்சும் வேணுமாப்பா அப்படின்னு கேட்கறானே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லப்பா எதுவுமே வேணாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து பதில் சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. இந்த அம்மாட்ட நீ பேசு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட வந்து போனை கொடுத்துட்டு அப்படியே போயிட்டாரு. அம்மா வந்து மகன்கிட்ட பேசும்போது பையன் சொல்றான், பாத்தியா நான் என்னமோ என்ன வந்து இந்த மாதிரி மொத மாசம் சம்பளம் வாங்கிட்டேன்னு சொல்லி ஏதாவது வேணுமான்னு கேட்டா எதுவுமே வேணாங்கிற மாதிரி எதுவும் வேணான்ட்டு உங்கள்கிட்ட போனை கொடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவை வந்து கொஞ்சம் திட்ட ஆரம்பிக்கிறான். பாத்தியா இப்படிலாம் இருக்காரு, என்ன செய்ய வைக்க செய்ய அப்படின்னு சொல்லி அப்பாவை வந்து கொஞ்சம் திட்டுறான். நான் என்னமாச்சும் ஏதாச்சும் வேணுமான்னு கேட்டா இவர் பதிலே சொல்லாம போறாரு இவரெல்லாம் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் அம்மா கிட்ட எப்பவும் பேசுற மாதிரி நீ நல்லா இருக்கியாம்மா, ஊர்ல எல்லாம் எப்படி இருக்காங்க, ஊர் ஊர் கதையெல்லாம் வந்து பேச ஆரம்பிக்கிறான். இப்படியே பேசிட்டு அன்னைக்கு வந்து போனையும் வந்து வச்சிடறாங்க. அம்மாவும் பேசிட்டு வந்து போனை வச்சுட்டு அவங்களுடைய வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிடறாங்க. அது வரைக்கும் சம்பாதிக்காத மகன் வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சோன்னே அவனுடைய பேச்சுல வந்து கொஞ்சம் ஆணவம் வந்து அதிகமாயிருச்சு. இதை வந்து ஆணவம் தலைக்கேறதால கொஞ்சம் திமிராவே வந்து பேச ஆரம்பிச்சான். எதுவாக இருந்தாலும் நான் சொல்றதை அங்க நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து மொத மாசம் சம்பளம் வாங்கினதுமே வந்து அவன் பேச ஆரம்பிச்சான். வீட்டுல இந்த சில மாற்றங்களும் ஏற்பட்டுச்சு. ஒரு கட்டத்துல வந்து அவன் வாங்கின முதல் மாசம் சம்பளமே வந்து கொஞ்ச நாள்லயே வந்து தீர்ந்தும் போயிருச்சு. ஐயோ என்னோட அதுக்குள்ளேயே நம்ம நம்மளோட காசெல்லாம் தீர்ந்து போச்சே, நம்ம இப்ப என்ன பண்றது, நம்ம எப்படி வந்து அப்பா கிட்ட கேட்கறது அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தான். அப்பதான் வந்து அவனுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அவன் வந்து காலேஜில் வந்து படிக்கும் போதே அவன் அப்பா வந்து மாசம் மாசம் ஐயாயிரம் ரூபாய் பணம் வந்து போட்டுக்கிட்டே இருப்பாரு, இவனுடைய செலவுக்காக வந்து போட்டுக்கிட்டே இருப்பாரு. சரி, இப்போ அவனுக்கு திடீர்னு வந்து ஒரு மைண்ட்ல ஸ்ட்ரைக் ஆச்சு. சரி, நம்ம வந்து இப்போ இந்த மாசம் எப்படியா நம்ம எப்படி செலவு பண்ண தெரியாம நம்ம செலவு பண்ணிட்டோம், அதனாலதான் எட்டாயிரம் ரூபாய் சீக்கிரமாவே காலி ஆயிடுச்சு, இனி அடுத்த மாசம் நம்ம வந்து பார்த்து பார்த்து செலவு பண்ணணும். சரி, இப்போதைக்கு நம்ம அப்பா வந்து நம்ம காலேஜில் படிக்கும்போது அந்த வங்கி கணக்குல வந்து ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபாய் போட்டு விடுவாரு, அதுல ஏதாவது கொஞ்சம் காசு இருந்தால் அதை நம்ம எடுத்து நம்ம வந்து கொஞ்சம் செலவு பண்ணிக்கலாம், இந்த மாசம் எப்படியாவது நம்ம வந்து ஓட்டிடலாம், அடுத்த மாசம் நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த அக்கௌண்ட் புக் எடுத்து அதுல வந்து எவ்வளவு பேலன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறான். எப்பவுமே அவன் அப்பா வந்து அவன் காலேஜ் படிக்கும்போது மாசம் மாசம் அவனுக்கு ஐயாயிரம் ரூபாய் வந்து பணம் போட்டுக்கிட்டே இருப்பாரு. இவனுக்கு வேலை கிடைச்சி எட்டாயிரம் ரூபாய் வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு தெரிஞ்சும் கூட அந்த காசு தன்னுடைய மகனுக்கு பத்தாது, அவனுக்கு எப்படி இந்த காசு பத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அவ அவனுடைய அக்கௌண்ட்டுக்கு அடுத்து அந்த அவன் வேலைக்கு சேர்ந்த மாசமும் ஐயாயிரம் ரூபாய் போட்டு விட்டுருக்காரு. என்னடா அதை பார்த்து தன்னுடைய மகன் வந்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டான். ஆகா, என்னடா நம்ம அப்பா வந்து நம்ம கொஞ்சம் பணம் சம்பாதிச்சா சம்பாதிச்ச உடனே நம்ம அப்பா வந்து கொஞ்சம் ஆணவம் தலைக்கேறி நம்ம அப்பாவே கொஞ்சம் மதிக்காம பேசிட்டோமே, கொஞ்சம் திமிரா பேசிட்டோமே, ஆனா அப்பா அப்படி இல்லையே, நம்ம தான் காசு பணம் வந்தோன்னே மாறிட்டோம், ஆனா அப்பா மாறவே இல்லை, எப்போதும் போல இந்த காசு பத்தாது அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் ஐயாயிரம் ரூபாய் நமக்கு போட்டு விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லி குற்ற உணர்ச்சியில வந்து அவன் தன்னைத்தானே வந்து திட்டிக்கிட்டான். சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தையும் எடுத்துட்டு அவன் செலவும் பண்ணிட்டான். அதே மாதிரி அடுத்த மாசமும் அதே மாதிரி அவன் அப்பா வந்து பாத்தீங்கன்னா திரும்பவும் அவனுக்கு ஐயாயிரம் ரூபாய் போட்டு விட்டாரு. தன்னுடைய மகன் நிலையான ஒரு நிலைக்கு இன்னும் வரல, அவனுக்கு அவனுடைய சம்பளம் இன்னும் அவனுக்கு போதிய அளவுல இல்லை அப்படின்னு சொல்லி அவர் தந்தைக்கு தெரிந்து அவனுக்கு கண்டிப்பா இந்த காசு கட்டுப்படி காசை வந்து போதாது அப்படின்னு சொல்லி மாசம் மாசம் அவனுக்கு வந்து அவனுடைய அக்கௌண்ட்ல வந்து காசு போட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. அது மட்டும் இல்ல, அவன் வந்து ஊருக்கு வந்தாலும் அவன் வந்து தீபாவளிக்கு, பொங்கலுக்கு, பிறந்த நாளுக்கு அவன் எப்பெல்லாம் வீட்டுக்கு வந்தாலும் அவனுக்கு முன்கூட்டியே வந்து அவனுக்கு தேவையான துணிமணிகள், அவனுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தேவை அது எல்லாத்தையுமே வந்து பார்த்து பார்த்து செஞ்சு வச்சுக்கிட்டே இருந்தாரு. இந்த சம்பவம் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து மகன் அப்பதான் ஒரு விஷயத்த உணர்ந்தான். நம்ம வந்து என்னதான் வந்து பணம் காசு வந்த உடனே நமக்கு தலையில தலையில ஆணவம் ஏறிடுச்சு, தலைக்கு ஏறிடுச்சு, ஆனா எப்பவுமே அப்பா வந்து மாறாமே இருந்திருக்காரு, நமக்காக தான் அவர் வாழ்றாரு அப்படின்னு சொல்லி தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தையுடைய அன்பின் முன்னே அப்படிங்கிற மாதிரியும், ஒரு வீட்டுடைய கட்டடம் வெளிப்புற பார்க்க அழகா இருந்தாலும் அம்மா மாதிரி அழகா இருந்தாலும் சரி அது ஆனா அந்த வீடுடைய பலமே வந்து அஸ்திவாரம் தான். அந்த அஸ்திவாரம் நமக்கு கண்ணுக்கு தெரியாது. அப்படிப்பட்ட அஸ்திவாரம் தான் அதனுடைய அப்பா. நம்மளுடைய அப்பா வந்து தான் நமக்கு அஸ்திவாரம். நம்ம என்னதான் வந்து இப்போ காசு பணம் வந்தாலும் நம்ம தந்தையை மதிக்காம இருக்கக்கூடாது, தலைக்கணம் ஏறவே கூடாது. எப்பவுமே மகனுக்கு மகன்கள் மாறலாமே தப்ப மாறுவாங்களே தவிர அப்பா என்றுமே மாறவே இல்லை அப்படின்னு சொல்லி தனக்கு நடந்த சம்பவத்தை வந்து ஃபேஸ்புக்கில் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அவருக்கு நடந்த அனுபவத்தை தான் நான் இப்போ இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முடிந்தால் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.